உலகிலேயே முதலில் தோன்றிய கோவில் எது தெரியுமா? மேலும் பல இந்து புராண ரகசியங்களை காண இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பகிருங்கள். உலகத்திலேயே மனிதனால் கட்டப்பட்ட முதல் கோயில் ஆந்திராவில் உள்ள ஸ்ரீகாளஹஸ்தி ஆலயமே என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆனால் அதற்கு முன்னால் மனிதனால் கட்டப்படாத இயற்கையாகவே தோன்றிய ஒரு ஆதி ஆலயம் உள்ளது. அதுவே ஜோதிர்லிங்கம். சிவன் அக்னி பிழம்பாக வானத்திற்கும் பூமிக்கும் இடையே நின்றபோது அவர் நின்ற அந்த அடிப்பகுதிதான் ஆதி மூலஸ்தலம். அதாவது உலகிலேயே முதல் முறையாக இறைவன் தன்னை வெளிப்படுத்திய இடம் திருவண்ணாமலை மலையின் அக்னிலிங்கமே. மனிதர்கள் கோயிலை கட்டத் தொடங்குவதற்கு முன் மக்கள் இயற்கையையே மலையாகவும் மரமாகவும் நீராகவும் வணங்கினர். அந்த காலத்தில் இறைவன் எந்த வடிவமும் இல்லாமல் ஒரு புனிதமான ஆற்றல் களமாக மட்டுமே இருந்தார். ஆதி மூலஸ்தலங்கள் அனைத்தும் பூமியின் காந்த சக்தி அதிகமாக இருக்கும் இடங்களில் இயற்கையாக அமைந்தவை. அந்த வகையில் எல்லா ஜோதிர்லிங்க தலங்களும் கருவறையில் எவ்வித அஸ்திவாரமும் இல்லாமல் தானாகவே தோன்றிய லிங்கங்கள். ஆகையால் முதல் கோயில் என்பது நம்முடைய இந்திய புராணங்களில் உள்ள திருவண்ணாமலை அக்னிமலையின் அடிப்பகுதியே. உலகிலேயே முதலில் தோன்றிய கோயில் மனிதனால் உருவாக்கப்பட்டது அல்ல, அது இறைவனால் தானாக படைக்கப்பட்ட ஆதி ஆலயம்.